Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக ஒரு சூப்பரான ராகி புட்டு மாவு தாங்க. ராகி புட்டு தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸிங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கலாங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். இப்போ ராகி மாவு நம்ம 1.5 கப் அளவுக்கு நம்ம எடுத்துட்டோங்க. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு நல்லா உதிரியாக வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரேடியாக தண்ணி விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு உதிரியாக கிடைக்கிற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு கப் தேங்காய் துருவல் நான் சேர்த்துருக்கேங்க. அது நம்ம இந்த மாதிரி குட்டி கப்பில் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ராகி புட்டு மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி 5 கப் நான் தயார் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இட்லி தட்டில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அவ்வளோதாங்க, நல்லா வெந்து நமக்கு சூப்பராக ராகி புட்டு தயாராகிடுச்சு. நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக ராகி புட்டு எப்படி செய்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோங்க. இது மேலே லைட்டாக நம்ம நாட்டு சக்கரை தூவி சாப்பிட்றப்போ இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.